அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய மிக முக்கியமான பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ஆயில்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். பிரச்சனைகள் இல்லாத மனுஷங்களை கூட நீங்க பார்க்கலாம், ஆனா பிரச்சனைகள் இல்லாத கடகராசிக்காரர்களை பார்க்க முடியாது. கடகராசிக்காரர்கள் பிரச்சனைகளோட பிறந்தவங்க கிடையாது. கடகராசியை சுத்தி உள்ளவங்க பிரச்சனைய கடகராசிக்கு உருவாக்குவாங்கங்கிறது தான் உண்மை. கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் இந்த பரிகாரம். இந்த பரிகாரம் நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நிச்சயமா நிம்மதி பிறக்கும். ஏற்கனவே இந்த பரிகாரத்தை நிறைய கடகராசி அன்பர்கள் செஞ்சு பார்த்து நிறைய பலன் பெற்றிருக்காங்க. நிறைய பேர் பரிகாரத்தை பண்ணிட்டு, நான் பரிகாரம் பண்ணிட்டேன், ஆனா நான் நினைச்ச விஷயம் முழுசா நடக்கல அப்படின்னு வருத்தப்படுறாங்க. பரிகாரம்ங்கிறது ஒரு பிரச்சனையை தீர்க்காது, பிரச்சனையோடைய வீரியத்தை குறைக்கும், அவ்வளோதான். நூறு சதவீதம் பிரச்சனை வர வேண்டிய இடத்துல இருபது முப்பது சதவீதமா பிரச்சனை குறைஞ்சிடும். பிரச்சனையோடைய வீரியத்தை பரிகாரம் நிச்சயமா குறைக்கும், ஆனா பிரச்சனையை தீர்க்காது. அது நீங்க செஞ்ச கர்ம வினை பலன்களை பொறுத்தும் உங்க சுயஜாதகத்துல இருக்கும் தசாபுத்தியை பொறுத்தும் மாறுபடும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, மனசை தளர விடாம தைரியமா இறைவன் மீது நம்பிக்கையோட முழு மனதோட இந்த பரிகாரத்தை பண்ணுங்க. நிச்சயமா உங்க பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கடவுள் கொடுப்பார். கடகராசிக்காரர்கள் மனசுல ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கக்கூடியவங்க. இவங்க யாருக்கும் தொல்லை கொடுக்க மாட்டாங்க, யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க. ஓப்பனா சொல்லணும்னா கடகராசிக்காரர்களால வாழ்க்கையில கஷ்டப்பட்டவங்கன்னு யாரையும் காட்ட முடியாது. ஆனா கடகராசிக்காரர்கள் ஃபினான்ஸ் வைஸ் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த அஷ்டமத்து சனியில பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால கடகராசி அன்பர்கள் ரொம்பவே வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மனசுல அன்புங்கிற ஒரு அம்பால ரொம்பவே காயப்பட்டு நொந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களுடைய பேச்சுல பலமிழந்து, அதுவும் மானம் மரியாதை அசிங்கம் அவமானங்களை சந்திச்சதுக்கு ஈக்குவலா ஃபீல் பண்றாங்க. யார்கிட்டையும் தன்னுடைய கஷ்டத்தை பகிர்ந்துக்காத கடகராசி அன்பர்கள் இருக்கலாம். ஆனா பலரும் உங்ககிட்ட அவங்களுடைய கஷ்டத்தை பகிர்ந்துக்கிறாங்க. காரணம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் உங்ககிட்ட அதிகம் இருக்கும். உதவி செய்ய முடியுதோ இல்லையோ, அடுத்தவங்களுடைய முன்னேற்றத்துக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் தூக்கி விடுவீங்க. தன்னுடைய கையில பத்து பைசா இல்லைன்னா கூட பரவாயில்ல, அடுத்தவங்களுடைய நலனுக்காக கடன் வாங்கி செலவு பண்ணுவாங்க. ரொம்ப எளிமையானவர்களா இருப்பாங்க. மனசுல அதிகமான ஏக்கம் உடையவர்களா இருப்பாங்க. தன்னுடைய வேலை வாய்ப்பு, குடும்பம், பொருளாதாரம், அந்தரங்கம், ஆசை, கனவு, வலிகள், வேதனைகள் இப்படி அனைத்தையும் மறந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கிட்டு அர்ப்பணிப்போட வாழக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். கட்டிய கணவனோ மனைவிக்காக தன்னுடைய வேலை, தன்னுடைய ஆசையை இழந்து வாழக்கூடியவர்களா இருப்பாங்க. அதாவது ஆப்போசிட்ல உள்ளவங்க தப்பு செய்யறாங்கன்னு தெரிஞ்சும் தன்னால தப்பு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருந்தும் அதை துளியும் பொருட்படுத்தாம பரவாயில்ல போ, இன்னைக்கு இந்த நாள் கடந்து போகட்டும், நாளைக்கு சரி செஞ்சுக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. வேலைக்கு போய் மாடு மாதிரி உழைச்சி அந்த மாட்டுக்குண்டான மரியாதை கூட உண்டு, ஆனா எனக்கு மரியாதை இல்லை அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க பாருங்க. சூடு சொரணை இல்லாம, வெக்கம் இல்லாம, ஒரு கிளாஸ் தண்ணி இல்லாம ஒருத்தவங்க நன்றி மறந்து பழகும்போது அவங்களுக்கும் பழகக்கூடிய பண்புங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் உண்டு. கடகராசிக்காரர்களுடைய நிறம், குணம், ஏன் உடை கூட இதையெல்லாம் அவங்க பெருசா பொருட்படுத்தவே மாட்டாங்க. ஆனா இவங்களை பார்த்து அடுத்தவங்க கிண்டலும் கேலியும் பேசும்போது மனசு ரொம்ப வலிக்கும். வெளிப்படையா இன்னொரு விஷயம் சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப ஜெனுவனான பர்சன்ஸா இருப்பாங்க. அடுத்தவங்க ஆபத்துல இருக்கும்போது ரத்த தானம் கூட பண்ணுவாங்க. தன்னால முடிஞ்சா அன்னதானம் பண்ணுவாங்க. தன்னால முடிஞ்சா தன்னுடைய ஒரு கண்ணை கூட தானமா கொடுக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் இல்லையா? ஏன்னா ஒரு சில கடகராசி அன்பர்கள் செருப்பை கூட வேண்டா வெறுப்பா போடுவாங்க. ட்ரெஸ்ஸை கூட கடமையேன்னு கண்ணில் படுற ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு வெளியில வந்துருவாங்க. மனசுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும், மனசுக்கு பிடிச்ச சாப்பாட்டை சாப்பிடணும், பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கணும், அப்படியெல்லாம் பெருசா யோசிக்கவே மாட்டாங்க. அவங்க நகத்தை கூட அவங்க நினைச்ச நேரத்துக்கு வெட்ட முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் யாரோ ஒருத்தவங்களை திருப்திப்படுத்தணுங்கிற எண்ணத்துக்காகவும் மட்டுமே வாழ்வாங்களே தவிர அவங்க நிமிர்ந்து ஒரு வார்த்தை பேசிட்டாங்கன்னா பூகம்பமே வந்துடும். வெளிப்படையா சொல்லணும்னா கடகராசி அன்பர்களுக்கு வாழ்க்கை ஏதோ போயிட்டு இருக்கு, வாழறாங்க, ஆனா அவங்களுக்காக இல்லை, மற்றவங்களுக்காக ஒரு பொம்மையா வாழ்ந்துட்டு இருக்காங்க. தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்கள் வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனை, அதாவது வெளிநாடு போக முடியாம தடங்களா இருக்கு, பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பிடிச்சவங்க உங்ககிட்ட இருந்து விலகி இருக்காங்க, கணவன் மனைவிக்குள்ள பெரும் பிரச்சனை போயிட்டு இருக்கு, குடும்ப பிரச்சனை ஒரு பக்கம், சுத்தி உள்ளவங்க உங்களை ஏமாத்துறாங்க, குறிப்பா நண்பர்கள், தெரிஞ்சவங்க, பார்ட்னர், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் கடகராசி அன்பர்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கு. உங்க உழைப்பை மற்றவங்க சுரண்டி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி என்ன மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரி, இந்த பரிகாரம் கடகராசி அன்பர்கள் ஃபாலோ பண்ணுங்க. இப்போ பரிகாரத்தை பார்க்கலாம். மூன்று தேங்காய் வாங்கிக்கோங்க. தேய்பிறையில இதை பண்ணுங்க. முதல் தேங்காய் நீங்க பிறந்த தேதி, அதாவது கிழமையில பிறந்த தேதி, இது ஆங்கில தேதி. நீங்க எந்த தேதியில வேணாலும் பிறந்திருக்கலாம். பத்தாம் தேதியா இருக்கலாம், இருபதாம் தேதி இருக்கலாம், முப்பதாம் தேதி பிறந்திருக்கலாம், எந்த தேதியா வேணா இருக்கலாம். தேய்பிறையில உங்க பிறந்த தேதி வரும்போது உங்க குலதெய்வத்தை நினைச்சு முதல் தேங்காய் உடைக்கணும். இங்க குலதெய்வ சாபம் விலகும். அப்போ உங்க கர்மா கிட்டத்தட்ட இருபது சதவீதம் விலகும். அடுத்து இரண்டாவது தேங்காய், நீங்க பிறந்த கிழமை, தேய்பிறையில நீங்க பிறந்த கிழமை வருது இல்லையா? உதாரணத்துக்கு நீங்க திங்கக்கிழமை பிறந்திருக்கலாம், வியாழக்கிழமை பிறந்திருக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கலாம், எனக்கு வேணாலும் இருக்கட்டும். தேய்பிறையில வரக்கூடிய நீங்க பிறந்த கிழமை அன்னைக்கு இரண்டாவது தேங்காய் உடைங்க. அடுத்து மூன்றாவது தேங்காய். கடகராசி அன்பர்களுடைய பெஸ்ட் தினம் எதுன்னா திங்கட்கிழமை தான். தேய்பிறையில வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த மூன்றாவது தேங்காயை விநாயக பெருமானுக்கு உடைங்க. ஒவ்வொரு தேங்காய் உடைக்கும் போதும் நல்ல ஒரு பிரார்த்தனையோட, ஒரு அக்ரிமெண்ட்டோட உடைங்க. உங்களுக்கு என்ன வேலை நடக்கணும், நீங்க என்ன ஆசைப்படுறீங்க, அதையெல்லாம் வேண்டிக்கிட்டு இந்த தேங்காய் உடைச்சதுக்கு அப்புறம் நான் வேண்டிய இந்த விஷயம் நடந்தது அப்படின்னா திரும்பவும் உங்க கோவிலுக்கு வந்து மாலை வாங்கி கொடுக்கறேன், வஸ்திர தானம் பண்றேன், அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கறேன், அன்னதானம் பண்றேன், ஒரு பத்து பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறேன், படிப்பறிவு இல்லாதவர்களுக்கு நான் கல்விக்கான உபகரணங்கள் வாங்கி கொடுக்கறேன், காது கேட்காத குழந்தைக்கு ஒரு காது கேட்கறதுக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுக்குறேன். இப்படி உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் நான் திரும்ப செய்யறேன் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. நூறு சதவீதம் ஒர்க் அவுட் ஆகும். வெறும் மூன்று தேங்காயில உங்க வாழ்க்கைய மாற்ற முடியும், நிச்சயமா முடியும். இந்த பரிகாரத்தை நீங்க சிவாலயத்துல பண்ணலாம், முருகர் ஆலயத்துல பண்ணலாம், அம்மன் ஆலயத்துல பண்ணலாம். மாலை நேரத்துல பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில மாற்றம் நிகழும், கண்கூட பாப்பீங்க. இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ பயன்படணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பயனடைந்தா அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.